ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ஹோட்டலுக்கு வந்து சின்ன வேலை செய்கிறவங்க மட்டும் தான் வருவாங்கன்னு இல்லை, அந்த ஹோட்டலுக்கு பெரிய பெரிய விஐபிங்க, போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அந்த மாதிரி நிறைய பேர் வருவாங்க. ஒரு ஹோட்டல்னால் என்ன, பெரியவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு ஏதாச்சும் இருக்கா என்ன? யார் வேணால் வரலாம், யார் வேணால் தங்கலாம். ஆனால் நல்லவங்களாக இருக்கணும். இந்த தீவிரவாதிகளோ இல்லை மற்றவங்களை அழிக்கணும்னு நினைக்கிற கூலிப்படைங்களோ இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அங்கே இருக்கிற சென்சாரில் அவங்க மாட்டிப்பாங்க. அதனால் அவங்களுக்கெல்லாம் அங்கே இடம் இல்லை. அதுக்காக அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு இடம் இல்லாமல் இல்லை. அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அந்த ஹோட்டலில் வந்து தங்குறதுக்காக வந்திருக்காங்க. ஹாலிடேவை வந்து எப்படியாச்சும் நல்லபடியாக கொண்டாடணும் அப்படின்றதுக்காக அவங்க ஹாலிடேக்கு அவங்க பசங்க எல்லாருமே தான் வந்திருக்காங்க. ஆனால் அது ஒன் டே ட்ரிப், அதனால் அவங்க யூனிஃபார்மோடையே தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அங்கே சின்னதாக ஒரு வேலை இருக்குது. அங்கே எம்எல்ஏ இருக்கிறதுனால அவங்களுக்கு பந்தோஸ்து கொடுக்கறதுக்காக அவங்க அங்கே வந்திருக்காங்க. அப்படியே நம்ம பசங்களுடைய ஒன் டே ட்ரிப்பையும் நல்லபடியாக கொண்டாடிடணும் அப்படின்றதுக்காக பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அங்கே இருக்காங்க. அவங்க பசங்க எல்லாரும் வெண்பா கூட சேர்ந்து விளையாடிட்டு இருக்க வெண்பாக்கு ஏதோ ஒரு தப்பு நடக்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியுது. அதாவது மயக்க பிஸ்கெட் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த நிஷாவோட ஆளுங்க வந்து கொடுக்க பார்க்குறாங்க இல்லையா, அதை கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏன்னா அந்த பிஸ்கெட்டை வந்து வெண்பாக்கு கொடுக்க அந்த பிஸ்கெட்டை வாங்கி நம்ம மேடமுடைய, அதாவது போலீஸ்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய குழந்தைக்கு கொடுக்க அந்த குழந்தைங்க அதை சாப்பிட்டு மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ என்னடா இது மயங்கி விழுந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு ஓடி போய் அந்த போலீஸ்காரங்கிட்ட சொல்ல அவங்க குடுக்குன்னு ஓடி வந்து பார்க்குறாங்க. என்னாச்சு ஏதாச்சு, நான் எப்போவுமே இவங்களுக்கு வெளியில் இருக்கிற சாப்பாடு கொடுக்க மாட்டேனே, நாங்கள் வீட்டிலேருந்தே சாப்பாடு கொண்டு வந்துட்டோமே, எப்படி இவன் மயங்கி விழுந்தா அப்படின்னு கேட்டால், அது இல்லை, இவங்க வந்து பிஸ்கெட் கொடுத்தாங்க, அதனால தான் அதை சாப்பிட்டதும் மயங்கி விழுந்தாங்க அப்படின்னு. என்னது பிஸ்கெட்டா அப்படின்னு சொல்லிட்டு அதை மோந்து பார்த்தா அதில் மருந்து வாடை அடிக்குது. அட பாவிகளா என்னடா பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு 4 அடி போட்டு கேட்டால் அதுக்கப்புறம் தான் உண்மையெல்லாம் வெளியே வருது. நாங்கள் வந்து தெரியாமல் பண்ணிட்டோம், அது மயக்க பிஸ்கெட் தான், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, உங்களுக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லையா, இத்தனை நாளாக உங்கள் கூடவே இருந்தோம், நாங்கள் கூட உங்களை நல்லவங்கன்னு நினச்சோம், ஆனால் கடைசியில் இப்படி பண்ணிட்டீங்களே, உங்களுக்கெல்லாம் எப்படி தான் மனசு வந்துச்சு, நீங்களும் நாங்களும் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம் இந்த 2 நாள் ட்ரிப்பில், ஆனால் கடைசி நேரத்தில் இப்படி பண்ணிட்டீங்களே, இது என் குழந்தைக்கு போட்ட ஸ்கெட்சு, அதில் வந்து அவங்க மாட்டிக்கிறாங்க, அதானே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் மல்லியும் கேட்க, அதுக்கப்புறம் அந்த போலீஸ்கார மேடம் இருந்துக்கிட்டு, ஓஹோ இது இப்படியே தான் தொழிலை வச்சுருக்கிறீங்களா, இப்போ மட்டும் எதுக்காக இப்படி பண்ணீங்க, ஏன் பண்ணீங்கன்றத சொல்லலை, அதுக்கப்புறம் உங்களை போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு நங்கு நங்கு நங்குன்னு குத்தி எடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதான், ஐயோ என்னை மன்னிச்சிருங்க மேடம், தெரியாமல் நடந்துச்சு, என்ன நடந்துச்சுன்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கதையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவங்க 2 பேரும் நிஷாவுக்கு எதிரிங்க. அந்த நிஷா மேடம் வந்துக்கிட்டு ஒரு பேமெண்ட் கொடுக்குறேன், எப்படியாச்சும் வெண்பாவை கடத்தி கொண்டு வந்து எங்ககிட்ட கொடுத்துரு, அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்தோமே தவிர மற்றபடி எங்களுக்கும் இவங்களுக்கும் வேறு எந்த சம்மந்தமும் இல்லை. இவங்களை இதுக்கு முன்னே நாங்கள் பார்த்ததும் இல்லை, இவங்கக்கிட்ட நாங்கள் பேசுனதும் இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இவங்களை பழி வாங்கிறதுக்காக தான் நாங்கள் இவங்க வந்தோம். ஆனால் கடைசியில் அந்த எண்ணத்தை வந்து நாங்கள் கைவிட்டோம். ஏன்னா இவங்க 3 பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்கிற பாசத்தையும் இவங்களுடைய ஒரு இது பாண்டிங்கையும் பார்க்குறப்ப எனக்கு கடத்தணும், அவங்கள வந்து பிரிக்கணுன்ற எண்ணமே வரல. அதனால் நான் திருந்திட்டேன். ஆனால் இவர் தான் இருந்துக்கிட்டு நம்ம பேமெண்ட்டுக்காக இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கு காரணம் குடும்ப கஷ்டம்தாங்க, வேறு என்னங்க. நாங்கள் என்ன பணம் வச்சுக்கிட்டா இல்லைன்றோம், பணத்துக்காக தான் எல்லாம் பண்ணுறோம். அதனால தான் இப்படி பண்ணிட்டோமே தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இப்போ கூட இந்த குழந்தைய வந்து விட்டுடணும், இந்த ப்ராஜெக்டை நம்ம கைவிடணுன்ட்டு தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம். ஆனால் என்ன பண்ணுறது, பணத்தோட கஷ்டம் எங்களை வாட்டி வதைக்கிறதுனால தான் இந்த இதை செய்ய வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் ஒத்துக்கிறாங்க. அது எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட்டாக எழுதி இவங்க வாங்கிக்கிறாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை நான் ரேஸ் பண்ணக்கூடாதுன்னா நீங்கள் வந்து அந்த நிஷாக்கு ஏதாச்சும் ஒரு ரிவீட் அடிக்கணும். அது மூலியமாக அவள் பதறி அடிச்சுட்டு ஓடணும், துண்டை காணோம் துணியை காணோம்னு சொல்லிட்டு. அதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய கேஸ் எல்லாத்தையும் நான் வந்து ரிவீல் பண்ணிடுறேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்படியே நீங்கள் ஜெயிலுக்கு வர வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ மேடம் எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் எப்படியாச்சும் இதை வாக்கு மூலமாகவும் கொடுத்துட்றோம், அந்த நிஷாவை எப்படியாச்சும் கோர்ட்டு கூட்டு வந்து அவங்களவே அப்ரூவலாக மாறவும் வச்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வாக்கு குத்துறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்கள விடுறாங்க. அதுக்கப்புறம் நேராக கிளம்பி ஊரில் இருக்கிற நிஷாவோட வீட்டுக்கு போகிறாங்க. ஹேய் நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிஷா கேட்க, நாங்கள் எதுக்காக வந்தோன்னா நீங்கள் கோர்ட்டுக்கு வரணும், அங்கே வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, அதை வந்து வாயில் சொல்லக்கூடாது, உங்களை நேர்லேயே கூப்பிட்டு போய் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கூப்பிட்டு போய் நிஷாவை அந்த கோர்ட்டில் நிற்க வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாத்தையும் போட்டு உடச்ச நம்ம போலீஸ் மேடம் வந்துக்கிட்டு அப்படியே அவளை ஜெயிலையும் தூக்கி போட்டுடுறாங்க. இப்போ தான் ஹக்கடான்னு உட்கார போகிறாங்க நம்ம மல்லி விஜயம். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும், யார் யார் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.